ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
பாடலின் முதல் பகுதியில் மனிதனின் பிறப்பு வளர்ப்பை பற்றி பாடியிருக்கிறார். 10 தலை ராவணன் கைலை மலையை அகங்காரத்தினால் பிடுங்கி எடுக்க பார்க்கிறான். பெண்ணாசையால் சீதையை தூக்கிச் செல்கிறான் போன்ற பல தவறுகள் செய்தான். ராவணனை அழிக்க தேவர் கூட்டமே திரண்டது, போர் புரிந்தது. இந்திரனுக்கும் பெண்ணாசை உண்டு என்பது அவன் 1000 கண் பெற்ற வரலாற்றால் புரியும். அதனால் மாற்றான் மனைவி மேல் ஆசை கொண்டவர்கள் உலகிலே இருக்கக்கூடாது என்று ஸ்ரீராமர் இந்திரன் அம்சமான வாலி மேல் பாணம் எய்து வாலிக்கும் நற்கதியை தந்தார். 5 தலை கொண்ட பிரம்மனும் தான் சிவனுக்கு சமமானவன் என சிவபெருமானை மதிக்காமல் இருந்ததால் ஒரு தலையை கொய்து சிவபெருமான் தண்டித்தார். பிரணவத்தின் பொருள் தெரியவில்லை என காரணம் காட்டி முருகப்பெருமான் பிரம்மன் தலையில் குட்டி சிறை தண்டனை அளித்தார். அவர் படைக்கும் பிறப்புகள் அவருடைய ஆணவ மனத்தோடு தானே இருக்கும் என்று அந்த படைப்பு தோளையும் தானே மேற்கொண்டார் முருகப்பெருமான். இதிலிருந்து தேவரோ அரக்கரோ வானரமோ யாராயிருந்தாலும் தவறு செய்தால் இறைவன் தண்டிப்பான் என்பது புரிகிறது. ஒரு தலையும் இரு கைகளையும் உடைய அடியேன் தந்தை கருவில் இருந்தேன், தாய் கருவில் மாறினேன், அங்கிருந்த பொழுது வாழும் துர்க்கந்தத்தில் பழகினேன், பிறந்தேன், தொடுவதற்கும் தகுதியற்ற அழுக்கோடு இருந்த என்னை தூய்மை செய்த பின் தொட்டனர். தாயின் உடல் சத்துவம் பாலாகி சுரக்க அதை பருகினேன், வளர்ந்தது உடல், வளமான உடம்பிற்கு அணி பல செய்து அழகுபடுத்தினர். வர வர வளர்ந்தேன், வாலிபனானேன், பழைய வாசனை வர வர பாலித்தது, பாயும் நோயும் ஆனேன், இறந்தேன் பிறந்தேன், எனக்கு தண்டனையும் போதும், நான் பட்டதும் போதும் இறைவா. தொல்லை இவை அனைத்தும் தொலைய உன் திருவுள கிருபையை மேதை என்று நினைக்கும் இந்த வேதை என்று பெறுவேனோ என்று முதற் பகுதியிலே பிரார்த்திக்க வைக்கிறார் அருணகிரி பெருமான். பாடலின் இரண்டாவது பகுதியில் ராமாயண குறிப்பை காட்டுகிறார். பாடலை கேட்ட பிறகு அதன் விளக்கத்தை பார்ப்போமா?
கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி.
கருவடைந்து பற்றுற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி.
கழுவி நித்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி.
கழுவி எங்கெடுத்து சிறந்து முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ் நடமாடி.
அரைவடங்க கட்டி சதங்கையிடு குதம்பை சுட்டி தண்டை அவை அணிந்து முற்று கிடந்து வயதேறே.
அரைவடங்கள் பட்டி சதங்கை இது குதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதே.
அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்ததமையும் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ.
அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்ததமையும் கிருபை சித்தமென்று பெறுவேனோ.
திரிந்ததமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவே.
சுற்றி திரிந்ததமையும் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பத்த உன் இறைவன் என் கிணக்கத்தன் என்றும் நெடுநீலன்.
இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கிண கர்த்தன் என்றும் நெடுநீலன். நீலன்
எரியதென்றும் ருத்தர் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ.
எரியதென்றும் ருத்ர சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமே.
ஒப்பற்ற கண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமே.
ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில்
வந்து புனமே. அரியதன் படை கத்தனின்ற அசுரனம் கிளை கட்டை வென்ற அறிமுகந்தன் சுற்ற பண்பின் மருகோனே. அரியதன் படை கத்தனின்ற அசுரனம் கிளை கட்டை வென்ற அறிமுகந்தன் சுற்ற பண்பின் மருகோனே.
அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அயனையும் புடைத்து சிறந்து உலகமும் படைத்து பரிந்து பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே.
அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளுக்கு
ஹரஹரோ ஹர.
முருகாசரணம். பாடலின் பிற்பகுதியில் ராமாயண யுத்தத்தில் பங்கேற்றவர்கள் குறிப்பை கூறுகிறார். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும், இரவி சூரியன் அவனுடைய அம்சம் சுக்ரீவனாகவும், இந்திரன் அம்சமாக பாலியும் வந்தார்கள். இவர்கள் இருவரும் வானர அரசர்களாக கிஷ்கிந்தையை ஆண்டார்கள். நிகர் இல்லாத மகாவிஷ்ணுவின் தொப்பூழிலிருந்து வந்தவர் பிரம்மன். அவருடைய ஹம்சமாக கரடி கூட்டத் தலைவன் ஜாம்பவான் வந்தார். என்கு என்றால் கரடி. நளன் என்பவன் வானுலக தச்சன். அவன்தான் அணை அமைத்து இலங்கைக்கு செல்ல வழி ஏற்பாடு செய்கிறான். அவனுக்கு உதவுவதற்காக அக்னி பகவான் வானர சேனாதிபதியாக நீலன் என்ற பாத்திரத்தோடு வருகிறார். சென்ற பதிவில் ருத்ரரை பற்றி பார்த்தோம். அந்த ருத்ர அம்சமாக வாயுகுமாரன் ஹனுமன் வருகிறார். இதை அருணகிரியார் குறிப்பிடுகிறார். வேற எந்த காவியத்தில் உள்ளது என்று தெரியவில்லை. மற்ற தேவர்கள் யாவரும் வானர கூட்டங்களாக வந்தார்கள். இப்படி அமைந்த இந்த கிடைத்தற்கரிய ஒரு படை உண்டாவதற்கு காரணமாக இருந்தவர் ஸ்ரீராமர். கர்த்தர் என்றால் காப்பவர், உண்டாக்குபவர், தலைவர் என்றெல்லாம் பொருள் உண்டு. அப்படி இந்த அரிய படைக்கு தலைவனாக அல்லது இந்த அரிய வானர கூட்டங்களை தன் படைக்கு தலைவனாக கொண்டு பாபம் செய்த இலங்கை அசுரர் கூட்டங்களை அழித்தார் முகுந்தனான திருமால். ஹர என்றாலும் ஹரி என்றாலும் அழித்தல் என ஒரு பொருள். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் சொல்வது போல, பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இப்பொழுது நிறைய பேர் அசுரர்களாக உள்ளார்களே, இந்த லோகத்திலே ஒருத்தருக்காக அவதாரம் பண்ணினவன் இப்பொழுது பல அசுரர்கள் இருக்கிற பொழுது ஏன் அவதாரம் பண்ணவில்லை என்று சந்தேகம் வரும். அதனால்தான் கீதையிலே இந்த சந்தேகத்தை போக்குவதற்காக பகவான் அழகாக ஒரு ச போட்டிருக்கிறான். இந்த ஸ்லோகத்தில் விநாசாய ச துஷ்கிருதாம், அனுஷ்டுப் சந்தஸில் ஸ்லோகம் என்றால் 32 அக்ஷரத்தில் எழுத வேண்டும். 31 அக்ஷரம் வந்துவிட்டது, ஒன்று வரவில்லை என்றால் ஒரு சாவை போட்டு சந்தஸ் பூர்த்தியாகி விடுகிறது. ஆனால் பகவானுடைய வாக்கிலே கீதையிலே இந்த சகாரம் சந்தஸை ஏற்ப மட்டும் வந்ததல்ல, அதன் நோக்கம் உயர்ந்தது. எதை காட்டுகிறது என்றால் பகவானுடைய அவதாரத்திற்கு முக்கிய பிரயோஜனம் என்ன என்பதை காட்டுகிறது. துஷ்கிருதி விநாசனம் என்பது அவதாரத்தின் முக்கிய நோக்கமல்ல. அவனுடைய அவதாரத்தின் முக்கிய நோக்கம் சாது சம்ரட்சணம், பரம பாகவதர்களை காப்பாற்றுதல். துஷ்கிருதி விநாசனம் என்பது அதன் ஊடே நடக்கக்கூடியதுதான். இதைத்தான் சகாரமானது காட்டுகிறது என்று சான்றோர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். இப்பொழுது பகவான் அவதாரம் பண்ணினானேயானால் அவனுக்கு நிறைய ஹிரண்யகசிபுகள் கிடைப்பார்கள், நிறைய ராவணர்கள் கிடைப்பார்கள், நிறைய சிசுபாலர்கள் கிடைப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு பிரகலாதன் கிடைப்பானா? பகவான் அந்த ஒரு பிரகலாதனுக்காகத்தானே காத்துக் கொண்டிருக்கிறான். பிரகலாதன் போல ஒரு நிஜ பக்தனுக்கு கெடுதல் ஏற்பட்டால் இந்த க்ஷணமே பகவான் அவதாரம் பண்ணிவிட சித்தமாயிருக்கிறான். அப்படிப்பட்ட நிஜ பக்தி உள்ளவன் ஒருவன் இருந்தால் கூட போரும், பகவான் அரை கொலைய தலை கொலைய ஓடி வருவான். சாதுக்களை காப்பாற்றுவதுதான் பகவானுக்கு முக்கியம் என்பதை இந்த ஸ்லோகம் நிதர்சனமாக எடுத்து காட்டுகிறது. அப்படி சீதை என்ற பக்தையை காப்பதற்காக ஸ்ரீ ராமாவதாரம் எடுத்து அரக்கரை அழித்தார். அரக்க குணம் இல்லாத விபீஷணரை காத்தார். அரக்க குண வாலியை அழித்தார். குணமான சுக்ரீவனுக்கு பட்டம் சூட்டினார். அரக்கரை கருவறுக்க நான் அடிக்கடி அவதரிப்பேன் என்று சொன்ன திருமால் போல ஏத்துவார் இதயத்திலிருந்து அசுர உணர்வை அழிக்கிறான் முருகன் எனும் பொருளில் அசுரம் குணம் கொண்ட சூரபத்மனின் உணர்வை அழித்து ஆண்டார் முருகப்பெருமான். மாமனை போல் இரு மாதுடன் கூடி என்று கவிஞர் வாலி அவர்கள் எழுதியதை திரு டி.எம். சவுந்தரராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார். தன்னைப் போலவே நீயும் இரு பெண்களுக்கு வாழ்வு கொடுத்து அரக்கனை கொன்று நான் செய்த செயல்களையே நீயும் செய்கிறாயே என்று பாராட்டுவதாக முகுந்தன் மெச்சும் மருகோனே என்று அருணகிரியார் சொல்கிறார் போல இருக்கிறது. குகார்ப்பணமஸ்து. இந்த பாடலுக்கு குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்களுடைய விரிவுரையை பார்ப்போம். பயனாக வர பலம் பெற்றான், அரக்கர் குலத்து அதிபனாயினான், ஆள்பலமும் தோள்பலமும் அதிகரித்தன. அதனால் அநியாயமாக தன் காலின் கீழ் உலகை அடக்கினான். மேலும் பொல்லா வழிகளில் புகுந்தான். அரிய பரத்தை அறவே மறந்தான். எதிர்ப்பாரின்றி ராவணன் இப்படி இருமாந்து இருந்தான். ஒரு சமயம் அவன் தன் எடுப்பான விமானத்தில் ஏறினான். விறுவிறுத்த விமானம் விண்ணில் விரைந்தது. அது தன் கடும் வேகத்தை கைலாயத்து அருகிலும் காட்டியது.
காவலர் நந்தி தேவர் கண்டார், கனன்றார், எழுந்து குதித்தார், எதிர்வந்து தடுத்தார். ராவணா, இது திருமலை என்று அறியாயா? முதல்வன் மலை மேல் செல்வது முறையாமா என்றார். ஏய் நந்தி, எனக்குமா தடை? இங்கிருப்பவன் ஈசன், நான் இலங்கேசன், நீ குரங்கீசன், வழிவிடி என சீறினான். ஆத்திரம் நந்திக்கு அதிகரித்தது. குரங்கா நான்? அட பதரே, உன் குலமும் அரசும் குரங்கால் அழியும். நிமல நடிகாரின் நிந்தனை செய்வோர் இப்படித்தான் வேறற்று பொசுங்குவர் என்று கடும் சாபம் கொடுத்தார். இறைவர் திருவுள்ளம் அது ஆதலின் தீயோன் அவனை வெறுத்து திரும்பினர். விமானம் மலைக்கு மேல் பறக்க விரைந்தது. முதல்வன் மலை மேல் முந்த முடியவில்லை. என்ன அது என இறைந்தான் ராவணன். கடிய தேர் செல்லாது கைலை மலை மீது என வினயம் காட்டி கூறினான் விமான ஓட்டி. என்னடா உளறுகிறாய்? செலுத்து விமானத்தை. பிரபு, சிறந்த நம் வீரத்தை இங்கு சிதறவிடக்கூடாது. இது சிவமலை என்றான். செலுத்துகிறாயா இல்லையா? இடி என முழங்கினான் ராவணன். இயல்பாக எழுகின்ற விமானத்தை தள்ளி முடுக்குவது தரமல்ல பிரபு என பயத்தோடு கூறினான் பாகன். அப்படியா என அதிர்ந்தான். ஓங்கி கன்னத்தில் அறைந்தான். சிறந்த விமானத்தை தானே செலுத்த முயன்றான். அது எள்ளளவும் நகரவில்லை. அதனால் பெரும் கோபம் பிறந்தது. தூய மலையை தூக்கி எறிய துணிந்தான். பெயர்க்கும் அவனை பெருமான் நோக்கினான். கட்டிவிரலால் லேசாக கைலியை அழுத்தினான். அந்த அளவிலே ராவணனின் உடல் எலும்புகள் நெரு நெரு என நொறுங்கியது. விழி பிதுங்குவது போன்ற வேதனை தாங்காமல் ஹீம் ஹீம் அகா அகா என அலறி அண்ட சராச்சரமதிர அழுதான். உபாதை மிகுதியால் உணர்வு தெளிந்தது. சாமகானத்தால் சங்கரனை துதித்தான். எடுத்த கானம் வானமெல்லாம் ஆகி வளர்ந்தது. சாமகானம் சங்கராபரணமாகியது. பாடுவோருக்கு பரிசளிக்கும் பரமன் இனிய கானத்திற்கு திருவுளம் இறங்கினான். ஊன்றிய தூய திருவடியை தூக்கினான். விடுதலை பெற்ற ராவணன் எதிரிலே விமலன் விடைமேல் விளங்கினான். பெருமானை சேவித்த பெரும் பயனாக போன வலம் உடம்பிலே புகுந்தது. அதனால் புலகிதமடைந்த ராவணன் போற்றினான். அவனுக்கு சந்திரகாசம் எனும் வாளையும் நீடித்த ஆயுளையும் சிவம் வழங்கியது. இப்படி இன்பமெய்திய ராவணன் இலங்கை அடைந்தான். சில நாளில் மோசமான அரக்கர்கள் வந்து மொய்த்தார்கள். அவர்களின் கூட்டுறவால் பழைய இரக்கமற்ற இதயம் பிறந்தது. வாளும் ஆயுளும் மேலும் மமதையை வளர்த்தன. அதன் பின்னர் ககனர் ஆட்சியை கைப்பற்றினான். பாதாள உலகை பறிமுதல் செய்தான். அவனது பயங்கரமான கொடி மூவுலகிலும் படபடக்காரம் செய்தது. அந்த அராஜக ஆட்சியில் தேவர்கள் வாழ்வு தேய்ந்தது. தவசிகள் ஆட்சி தளர்ந்தது. அகில உலகங்களும் கதறி அழுதன.
மண்ணும் விண்ணும் புண்ணியம் குன்றி ஆத்மசக்தி என்னும் புண்ணிய பேரொளி குன்றிய பொழுது அரக்கர் இருள் எங்கும் அடர்ந்தது. எங்கும் பேதம் எழுவது இயற்கை. அந்நிலையிலே பரந்த உலகை மறைந்து காக்கும் தேவசக்திகள் களை நீக்கி பயிர்களை காப்பவர் போல உயிர்களுக்கு நேர்ந்த இடையூறுகளை ஒழிக்க மனித உறவிலே வருவது உண்டு. வந்த வரலாறுகளும் பல உள. அம்முறையிலே ராவணனின் ஆட்சியில் தேவ சகாதிகள் மேருவில் கூடின. தேவர்கள் பலர் அங்கு திரண்டு வந்தனர். காமதகனா, முப்புறம் எரித்த முதல்வா, கா கா என்று தேவசக்திகள் கதறின. வாளும் நாளும் அவனுக்கு நாம் ஒரு கையால் வழங்கினோம். கொடுப்பது ஒரு கையாலும் கொல்வது ஒரு கையாலும் ஆகாது. ஆதலால் அரக்கர் அழிவை திருமாலே செய்வார் என்றார். அப்படியே செய்வேன் என்றார் திருமால். தசரதன் மதலையாய் தரணியிலே வருவேன். ஜனகர் மகளாய் திருமகள் வருவள். ஆதிசேடனும் ஆழியும் அரிய வாளும் அருமை தம்பியராய் அவனியிலே அமைவர். எனக்கு முன் நீங்கள் வானரங்களாய் பிறந்து வரவேணும் என அருளி ஆதிமாதவர் அகன்றார். என் அம்சம் ஜாம்பவானாய் எழும்பி வரும் என்றான் நான்முகன். வாலி என் அம்சமாய் வருவான் என்றார் இந்திரன். சுக்ரீவன் என் அம்சம் என்றான் சூரியன். நீலனாய் என் அம்சம் நிலத்திலே பிறக்கும் என்றான் அக்னி. அருமை ருத்திரனும் வாயுவும் அனுமான் என்றனர் பலர். இந்த முடிவின்படி யாவரும் பிறந்தனர். வாக்களித்தபடி திருமால் தசரதன் கழிக்க தோன்றி தாடகை உரத்தை போக்கி அகலிகை சாபம் நீக்கி மங்கள ஜானகியை மணந்து கைகேயின் வஞ்சக சூழ்ச்சியால் கானகம் எய்தி சீதையை ராவணன் சிறையெடுக்க அவளை மீட்கும் வேட்கையை மேற்கொண்டு பேசிய வண்ணம் பிறந்திருக்கும் குரங்கினங்களின் துணை கொண்டு இலங்கை எய்தி அரக்கர் பூண்டை கருவறுத்த வரலாறு ராமாயணமாக மலர்ந்திருக்கிறது. இவ்வளவும் செய்தவர் ஹரிமுகுந்தர் என்று அருமை பெற அறிவித்தார். ஹரி என்றால் பகைமையை அழிப்பவர் எனும் பொருள் பெயர். அரக்கரை கருவறுக்க நான் அடிக்கடி அவதரிப்பேன். ஏத்துவார் இதயத்திலிருந்து அசுர உணர்வையே அழிக்கிறான் முருகன் எனும் பொருளிலே முகுந்தன் மெச்சு மருகோனே எனும் பகுதி என்றும் எவரும் எண்ணுதற்கே. ஓரெழுத்தை உணரான், நான்கு வாயாலும் ஓயாமல் வேதம் ஓதுகிறான், வேதன் என்ற பெயரோடும் விளங்குகிறான், அனைத்தும் அறிவேன் என்றும் இருமாக்கிறான். படைப்பான் மனநிலை அதுவாயின் படைக்கப்பட்ட பொருளும் பழுதடையும். இங்ஙனம் எண்ணிய குமரன் அவனை குட்டி சிறையிட்டு குணப்படுத்தினான். இங்ஙனம் சினத்தலில் மரமும் பரிதலில் அருளும் காட்டி பரங்கிரியில் செவ்வேள் சிறந்து சேவை தரும் அருமையே அருமை. பத்து தலை ராவணனும் பழுதுகள் பல செய்தான். நான்கு தலை பிரமனும் நன்னெறி மறந்தான். இருவரும் முற்ற கற்றும் முட்டாள்கள் ஆயினர். ஒரு தலையும் இரு கைகளையும் உடைய அடியேன் தந்தை கருவிலே இருந்தேன், தாய் கருவிலே மாறினேன். அங்கிருந்த பொழுது வாழும் துர்கந்திகளிலே பழகினேன், பிறந்தேன். தொடுவதற்கும் தகுதியற்ற அசுசியாயிருந்த என்னை தூய்மை செய்தபின் தொட்டனர். தாயின் உடல் சத்துவம் பாலாகி சுரக்க அதை பருகினேன். வளர்ந்தது உடல். வளமான உடம்பிற்கு அணிபல செய்து அழகுபடுத்தினர். வர வர வளர்ந்தேன், வாலிபனானேன். பழைய வாசனை வர வர பாலித்தது. வாயும் நோயும் ஆனேன், இறந்தேன், பிறந்தேன். போதுமே பட்டப்பாடு பிரபு.
தொல்லை இவை அனைத்தையும் தொலைய உன் திருவுள கிருபையை பேதையேன் என்று பெறுவேனோ என்று பிரார்த்திக்கிறார். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.